என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நாளையே உன் துணையை ஒருவர் பரிதவிக்கும்படி செய்ய போகின்றார். இப்போதுதான் உண்மை அனைத்தும் வெளிவர உள்ளது தங்கமே. நீ இப்போது படும் வேதனையை உன்னை தவிர வேறு யாருக்கும் புரியாதது, எனக்கு மட்டுமே தெரியும். உன் உள்ளம் சொல்லாமல் அழும் அந்த வலியை நான் பார்க்கின்றேன் தங்கமே. நீ தூங்காமல் கதறிய இரவுகளுக்கும் உன் மன வலிகளுக்கும் கூடிய விரைவில் ஒரு முடிவை நான் தருகின்றேன். உன் மனதை பதற வைத்த எல்லா நிலைகளும் என் அருளால் படிப்படியாக மாறத் தொடங்கும். உன்னை இழுத்து வைத்து மனம் வலிக்க வைத்தவர்கள் அனைவரும் உன் வலிமையை புரியாதவர்கள். மனதில் குடி கொண்டிருப்பது முருகன் என்று தெரியாதவர்கள். உன் நேர்மைதான் இப்போது சோதிக்கப்படுகின்றது. ஆனால் அது உன் வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை தரும். நீ முருகனின் பிள்ளை. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உயர்வு உண்டு தங்கமே. சத்தியமாக கூறுகின்றேன். நாளையே உன்னுடைய துணை செய்த தவறுக்கு ஒருவர் பரிதவிக்கும்படி செய்ய போகின்றார். அது வேறு யாரும் இல்லை, நான் தான். அவர் செய்த தவறை நான் உணர வைப்பேன். நாளையே உன் துணை தான் செய்த தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பார். இன்று நீ எதை தொடுவாயோ அதில் என் அருள் இருக்கும். உன் மனதை பிணைக்கும் கவலைகள் நாளையே காணாமல் போய்விடும். ஆகையால் மனதை அமைதியோடு வைத்திரு. நீ யாராலும் புரியப்படவில்லை என்று தோன்றினாலும் நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு இருக்கின்றேன். இன்று உனக்காக ஒரு புதிய மாற்றத்தை தொடங்குகின்றேன். நீ பயப்படாமல் நம்பிக்கையோடு நடந்தால் போதும். என்றும் உன் அப்பன் முருகன் உன்னோடு துணை இருந்து வழி நடத்துவேன். இன்று உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய அனைத்தும் என் கட்டுப்பாட்டில்தான் நடக்கும். நீ செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உரிய நேரத்தில் நடக்கும். நான் வழி திறக்கின்றேன். நான் தடுக்கிற வேலையை நீ விரும்பாதே. நான் திறக்கிற வாசலை மட்டும் பார்த்து நட. உன் பாதையில் கல்லாக இருப்பது கூட நாளை மலராக மாறும். நீ புறப்பட்டு நடந்து வா தங்கமே. உன் பின்னால் நான் வருகின்றேன். எதற்காகவும் கவலை என்ற ஒன்று உனக்கு இருக்கவே கூடாது. உன் தலை விதியை சரியாக அமைத்து கொண்டு இருக்கின்றேன். கலங்காமல் இரு. உன் தேவைகளை அனைத்தையும் நிச்சயமாக நான் பூர்த்தி செய்து தருகின்றேன். என்னை நம்பு. யாம் இருக்க உனக்கு பயமேன். ஓம் முருகா.